பாஜக பட்டியல் அணி விழா கொடி பேனர்களை கிழித்து ரகளை செய்த 4 இளைஞர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி போலீசில் புகார். கருகம்பொத்தில் பாரதிய ஜனதா பட்டியல் அணி விழா நடத்தி பிரியாணி துணி வழங்கியதற்கு பேனர் மற்றும் பாஜக கொடிகளை அடித்து கிழித்து மாநில நிர்வாகிக்கு கொலை மிரட்ட 4 இளைஞர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் கொடுக்கப்பட்டது. கருகம்பத்தூரில் பாரதிய ஜனதா கட்சியின் பட்டியல் அணி விழா சார்பில் அதன் பட்டியல் அணி மாவட்ட தலைவர் AK Saravanakumar சார்பில் நடைபெற்றது. இதில் காவல்துறையின் அனுமதியை பெற்று கொடிகள் நட்டப்பட்டது, பேனர்கள் வைத்து விழாவில் நடத்தினர். பட்டியல் அணி மாநில தலைவர் சம்பத் கலந்து கொண்டு பிரியாணி மற்றும் துணிகளை வழங்கினார். இதில் பாஜக மாவட்ட தலைவர் தசரதன், பாஜக மாநில செயலாளர் காத்தியாயினி, மாவட்ட பொதுச் செயலாளர் AK Saravanakumar உள்ளிட்டோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இதில் நிகழ்ச்சியை வைக்கப்பட்டிருந்த விளம்பர பேனர்கள் 4 இஸ்லாமியர்கள் இளைஞர்கள் மாநில பொதுச் செயலாளர் காத்தியாயினி கார் வரும் முன் அதனை உடைத்து கிழித்து எறிந்து காரை மடக்கி காத்தியாயினிக்கு கொலை மிரட்டித்தனர். நடக்கூடாது, இப்பகுதிக்கு இன்னொரு முறை வரக்கூடாது என மிரட்டி இத்தகவல் அறிந்து அங்கு வந்த பாஜகவினருடன் இஸ்லாமிய இளைஞர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தாக்க முற்பட்டனர். ஜனநாயக நாட்டில் நிகழ்ச்சியை நடத்தக்கூடாது என பேனர்களை வைக்கக்கூடாது என தனிநபர்கள் கொலை மிரட்டல் பாதிக்கப்பட்ட பாஜகவினர் வேலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் கொலை மிரட்டல் விடுத்த இளைஞர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என புகார் மனுவினை அளித்தனர். காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இருதரப்பிலும் மோதல் ஏற்பட்டு பிரச்சனைகள் வெடிக்கும் நிலை உள்ளது. எனவே விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைக்கின்றனர்.